Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் வெறும் ஒரு கொட்டாங்குச்சி வச்சு நாம் செய்யக்கூடிய பெரிய பெரிய வேலைகளை டக்கு டக்குன்னு சீக்கிரமாகவே முடிக்கிறதுக்கான சூப்பர் டூப்பரான kitchentips தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கூடவே மாதம் மாதம் நம்ம வாங்கக்கூடிய மளிகை சாமானில் அதிகமாக வாங்கக்கூடியது நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் தான். அந்த லிக்விடை கடையில் அடிக்கடி வாங்காமல் அசால்ட்டாக கூட பாத்திரம் இருந்தாலும் சட்டுன்னு கழுவுறதுக்கான டிப்ஸையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். தேங்காய் உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த குடுமையெல்லாம் எடுத்துட்டு தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தேங்காவை பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஃபுல்லாக இதை போல் நனைச்சிருங்க. காலைல மூணு கண்ணு இருக்கும் இல்லையா, அதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கோடு பாருங்கள். அந்த கோட்டில் வச்சு தட்டினீங்கன்னா ரெண்டு டக்குலேயே சூப்பராக தேங்காய் உடஞ்சி வந்துடும். இப்போ இந்த தேங்காய் நாரை நம்ம தூக்கி போட வேண்டாம். இதில் ஒரு சூப்பரான ட்ரிக் சொல்லித்தரேன். ரெண்டு கையால் இப்படி அழுத்தி கசக்கி எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய தூசி எல்லாம் தனியாக வந்துடும். இதை நம்ம செடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாரை ஒரே அளவாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நாரெல்லாம் ஒரே அளவில் இருக்குது. ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது இந்த மாதிரி குச்சியெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த ஸ்டிக் இருந்தாலே போதும். இப்போ இந்த நாரை வந்து அந்த ஸ்டிக்கை சுற்றி இதை போல் வச்சுட்டு இப்போ ஒரு ரப்பர் பேண்டோ அல்லது நூலோ எடுத்து நீங்கள் நல்லா இதை போல் டைட்டாக வந்து சுற்றி விட்டுருங்க. இப்போ எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த நாரெல்லாம் பாருங்கள், இதை வந்து ஒரே அளவாக இருக்கிறது போல் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆன்லைனில் இரநூறு முந்நூறுரூவாய்க்கு விற்கக்கூடிய இந்த பொருளை வெறும் தூக்கி போடக்கூடிய தேங்காய் நாரை வச்சு சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். பழைய காலியான நெய் பாட்டில் தான் இது. இதில் நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் என்ன சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த ஆயிலை வந்து இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இப்படி செப்பரேட்டாக வச்சுருக்கோம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மூடியோட வந்து இது அட்டாச் ஆகியிருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம உள்ளே வச்சு இதை அழகாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். தோசை கல்லில் ஒட்டாமல் வரதுக்காக இந்த போல் பிளாஸ்டிக்லேயோ சிலிக்கன்லேயோ வந்து நமக்கு கடைகளில் கிடைக்கும். அதெல்லாம் உடம்புக்கு நல்லதில்லை. இதை போல் நம்ம அப்பப்போ சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி தேங்காய் நார்லேயே ரெடி பண்ணிக்கலாம். பணமும் மிச்சமான மாதிரி ஆச்சு. இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு கொட்டாங்கச்சி தான். அதில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய நாரெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா தேய்ச்சி பல பலன்னு ஆக்கி வச்சுருக்கோம். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, இந்த மாதிரி கிரைண்டர் பழைய டைப் இருக்குல்ல, இதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே தெரியும். கழுவுனதுக்கப்புறம் அந்த தண்ணீரை வந்து அதுலேருந்து வெளியே எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இதுக்கு நம்ம சில்வர் பாத்திரம் வேறு ஏதாவது பாத்திரம் யூஸ் பண்ணும்போது அது ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும், கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி கொட்டாங்கச்சியில் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பராக வந்து அடி வரைக்கும் அந்த தண்ணியை வந்து நம்மளால் சூப்பராக சுத்தமாக எடுக்க முடியும். ஃபைனலாக கிளாத் வச்சு தொடச்சோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அதே போல் இந்த நாரெல்லாம் எடுத்த கொட்டாங்குச்சி தான் இது. இதை ஒரு மெஷர்மெண்ட் கப் மாதிரி நாம் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பாத்திரங்கள் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ட்ரிக் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து நல்லா ஒரு பழுத்த கமலாப்பழம். இது வந்து நம்ம ஜூஸ் போட்டு எடுக்க போகிறோம். சிலர் வீட்டில் வந்து அந்த ஜூஸர் இருக்காது. அவசரமாக நம்ம தேவைப்படுற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம ட்ரிக் யூஸ் பண்ணலாம். அந்த கொட்டாங்குச்சியோட பின்புறம் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த போல் வச்சு புழிஞ்சு எடுத்தோம்னா சூப்பராக ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துடும். இந்த கொட்டாங்குச்சி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஜூஸ் போட்டு எடுங்க. இப்போ பாருங்கள், எந்த ஒரு மிஷினுமே இல்லாமல் ஈஸியாக நம்ம வீட்டிலே வெறும் கொட்டாங்குச்சி வச்சு ஜூஸ் எடுத்திருக்கோம். இது அப்படியே ஃப்ரெஷ்ஷான ஜூஸாக இருக்குது. இதில் தண்ணி உப்பெல்லாம் கலந்து குடிக்கலாம். என்னடா பிரியாணி அண்டாவை காட்டுறாங்க, இதில் கொட்டாங்குச்சி வச்சு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். இந்த கொட்டாங்குச்சி வச்சு தான் இந்த பிரியாணியை இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக மாற்ற போகிறோம். இந்த கொட்டாங்குச்சியை நம்ம அப்படியே போட போகிறதில்ல.
இந்த கொட்டாங்குச்சி கிடைக்கும் போது இந்த மாதிரி சில்லு சில்லாக உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம நெருப்பில் காட்டினோம் அப்படின்னா நல்லா வந்து ஃபயர் வந்து பிடிச்சிக்கும். ஒரு குட்டி கிண்ணத்தை வந்து இந்த பிரியாணி அண்டாக்குள்ளே வச்சு அந்த நெருப்போடு இருக்கக்கூடிய அந்த கொட்டாங்குச்சி இருக்குல்லையா, அதை எடுத்து இதில் வச்சுருவோம். இப்போ கொஞ்சம் போல் நெய் அல்லது எண்ணெய், உங்களுக்கு எது வசதியோ அதை வந்து ஊற்றிக்கோங்க. இதை அப்படியே வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு தம் போட்டிங்கன்னா பாருங்கள், நல்லா கம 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 கமன்னு செம்ம வாசனையான ஃப்ளேவர்ஃபுல்லான பிரியாணி ரெடி ஆகிடும். இந்த ஒரு டைம் மட்டும் இல்லை, நான் எப்போ பிரியாணி பண்ணாலும் எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுத்தா ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து கறி இருக்கும் இல்லையா, அடுப்பு கறி, அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சில நேரங்களில் நமக்கு அடுப்பு கறிலாம் மழையில் நனைஞ்சிருக்கும், நமக்கு கிடைக்காம இருக்கும். அந்த சமயங்களில் இந்த மாதிரி கொட்டாங்குச்சி ட்ரிக் யூஸ் பண்ணுங்கள். ட்ரஸ்ட் மீ, பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். அடுத்த ஒரு சூப்பரான கிச்சன் டிப் தான். நம்மளோட உப்பு ஜாடி பார்த்திங்கன்னா அடியில் பாருங்கள், இதை போல் நீர் விட்டு இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இருக்கும். மழை நேரம் வெயில் நேரம்லாம் கிடையாது, எல்லா நேரங்களையும் நமக்கு மோஸ்ட்லி இதை போல் தான் உப்பு ஜாடி இருக்கும். முக்கியமாக வந்து உப்பு, கல் உப்பு வந்து அரைச்சி யூஸ் பண்ணுவாங்க சில பேரெல்லாம். நாங்களாம் வந்து அரைச்சி வந்து யூஸ் பண்ணுவோம். அதிலலாம் பார்த்திங்கன்னா அடியில் இதை போல் நீர் விட்டு இருக்கும். இப்போ இந்த உப்பு ஜாடியை வந்து நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்து க்ளீனாக வச்சுக்கோங்க. இந்த உப்பு வந்து நீர்க்காமல் இருக்கிறதுக்கு, அடியில் நீர் வராமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு குட்டி ட்ரிக் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்குமே நாம் வந்து கொட்டாங்குச்சி தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை போல் ஒரு குட்டி பீஸ் கொட்டாங்குச்சி வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம உப்பு வந்து ஜாடியில் கொட்டுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி வச்ச ஜாடி இருக்கும் இல்லையா, அதில் வந்து அடியில் போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த உப்பை வந்து கொட்டி வச்சோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் நமக்கு வந்து அந்த உப்பு நீர்க்காமல் இருக்கும். அப்புறம் ஈரமான கைகளோ ஈரமான ஸ்பூனோ வச்சு இந்த உப்பு எடுக்காதீங்க, ரொம்ப நாளைக்கு வந்து ஈரம் இல்லாமல் அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ட்ரிக் இது. நிறைய பேர் வந்து இப்போ நிறைய நாலேஜ் வந்து கெயின் பண்ணிக்கிறீங்க. எக்கில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனும் இருக்குது, ஃபேட்டும் இருக்குது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸில் இருக்கும்போது நான் வந்து ஃபேட் எடுக்க மாட்டேன், அதாவது அந்த மஞ்சள் கரு சாப்பிட மாட்டேன், வெள்ளைக்கரு மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்கரு மட்டும் தனியாக எடுத்து அதை சமைச்சு சாப்பிடுவாங்க. அதை பிரித்து எடுக்கிறதுக்கு வந்து நம்ம நிறைய ஆர்கனைசர் வந்து ஆன்லைனில் கிடைக்கிது. அதெல்லாம் காசு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இதே போல் ஒரு க ஓட்டை உள்ள கொட்டாங்குச்சி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து இந்த முட்டையை ஊற்றிட்டோம்னா பாருங்கள், அடியில் அழகாக அந்த வெள்ளைக்கரு இறங்கிடும். தனியாக நமக்கு மஞ்சக்கரு வந்து பிரிஞ்சு வந்துடும். இது வீட்டில் வந்து மஞ்சக்கரு யார் சாப்பிட்றாங்களோ அவங்கக்கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கும்போது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரோட்டீன் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தண்ணியும் எடுத்துக்கணும். அதை வந்து நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா முட்டையில் மட்டும் இல்லை, இதை போல் ஏதாவது ஒரு சுண்டல் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயும் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நான் பிரித்து எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் செஞ்ச ஆம்லெட் தான் இது. எக் ஒயிட் மட்டும் வேணும் அப்படின்னா இதை போல் நீங்கள் கொட்டாங்கச்சி மட்டுமே சிம்பிளாக யூஸ் பண்ணி தனியாக அந்த ஒயிட்டை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான எக் ஒயிட் ஆம்லெட் வந்து ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஆம்லெட் போட்டு பாருங்கள், எப்படி வந்தது அப்படிங்கிறத க மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஃபேவரட்டான அந்த ட்ரிக்குக்கு தான் போகிறோம். பாத்திரம் கழுவுற லிக்விட் வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணாமல் எப்படி ஈஸியாக பாத்திரம் கழுவுறது அப்படிங்கிறது தான். நீங்கள் நிறைய லெமன் வாங்கிட்டீங்க அப்படின்னா சில நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க, காஞ்சி போயிடும், அழுகி போயிடும். அதுக்கு பதிலாக இதை போல் ஜூஸை தனியாக எடுத்து ஃப்ரீஸ் பண்ணி அதை எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஜூஸ் மட்டும் இல்லை, இந்த லெமனோட தோல் பார்த்திங்கன்னா அவ்வளோ விஷயங்களுக்கு யூஸ் ஆகும். நமக்கு சளி பிடிச்சிருந்தா அந்த நீராவி பிடிக்கிறதுல இந்த லெமன் தோலை யூஸ் பண்ணலாம். அதே போல் வந்து இன்னொரு ட்ரிக்கும் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன் பாருங்கள்.
இதை போல் நல்லா வந்து தண்ணீரை கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் வச்சுருக்கேன். அதை நல்லா கொதிக்க வச்சு அதில் தேவையான அளவு லெமன் தோல் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட நிறையா தோல் இருந்ததுன்னா நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். இப்போதைக்கு நான் கொஞ்சமாக சாம்பிளுக்கு மட்டும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அஞ்சாறு லெமன் தோலை வந்து அந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு ரெண்டரை கிளாஸ் தண்ணி இருக்கும். இதை நல்லா ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு வற்றி ஆறுனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து எந்த லிக்விட் வச்சு நம்ம பாத்திரம்லாம் கழுவுறோமோ அந்த லிக்விட்லேருந்து கொஞ்சமாக எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சோப்பு தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த சோப்பு வந்து கொஞ்சமாக கரைச்சிட்டு அந்த தண்ணீரை கூட இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய அந்த லெமன் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தோல், இதெல்லாம் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த தோலெல்லாம் வந்து நம்ம தூக்கி போட வேண்டியதில்லை. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு, ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து அந்த டோர் லாக் பண்ணுவோம்ல, அப்போ வந்து அதில் வந்து ஒரு ரப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்களே, அதில் வந்து நிறைய அழுக்கு இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டு முகம் பார்க்குற கண்ணாடி அதை துடைக்கிறதுக்கு இதை க்ளீன் பண்ணிக்கலாம். அதே போல் ஸ்டவ் டாப் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லெமன் தோலை வச்சு ஒரு முறை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுங்க. இதில் நம்ம விம் லிக்விட்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லாவே நுர வரும், நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸான லிக்விட் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த காலியான விம் லிக்விட் பாட்டிலெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கிறது என்னன்னு உங்களுக்கே தெரியும். வெறும் தண்ணி, அதில் லெமனை வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். வெறும் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் விம் லிக்விட் வந்து நம்ம சேர்த்துருந்தோம். கிட்டத்தட்ட அரை பாட்டிலேருந்து முக்கால் பாட்டில் வரைக்கும் கூட நமக்கு இந்த மாதிரி லிக்விட் கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம ரெண்டு மூணு வாரங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரத்தை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். உங்ககிட்ட நிறைய லெமன் தோல் இருந்தால் இன்னும் நிறைய தண்ணி யூஸ் பண்ணி நிறைய லெமன் தோல் போட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு விம் லிக்விட் சேர்த்து இதை போல் நல்லா வந்து ஆற வச்சு பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக விம் லிக்விட் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா வழுவழுன்னு இருக்கும். நம்ம எவ்வளோ வாஷ் பண்ணாலும் அதிக அளவில் தன்னோர வந்துகிட்டே இருக்கும், தண்ணி தான் அதிகமாக யூஸ் ஆகும். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு வழுவழுப்பு இருக்காது. நம்ம நேச்சுரலாக லெமன் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நம்ம கைகளுக்கும் பார்த்திங்கன்னா இந்த விம் லிக்விட் நல்லா டைல்யூட் ஆகிருக்கிறதுனால கை வந்து சில பேருக்கு பாருங்கள் அந்த சோப்பெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த தோலெல்லாம் உறிஞ்சிட்டு வரும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இதில் இருக்காது. விம் லிக்விடில் லெமன் சேர்த்துருப்பாங்களோ இல்லையோ, நாம இதில் லெமன் தோல் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கோம். நம்மளுடைய பாத்திரங்களும் க்ளீன் ஆகும், நம்மளுடைய ஸ்கின் ஃப்ரெண்ட்லியும் அதே போல் நம்மளோட பட்ஜெட்டுக்கும் இது ரொம்பவே ஃப்ரெண்ட்லி. கண்டிப்பாக மறக்காமல் இதை வந்து நீங்கள் ஒரு முறையாவது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் கொட்டாங்குச்சி வச்சு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துருந்தேன். அதில் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கூட இருந்திருக்கும். எந்த டிப்பு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுமா அல்லது புதுசாக இருந்ததா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you so much for வாட்சிங்.